ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ராகுல் காந்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல ஏன் மோடின்னு பேர் கொண்டவங்க எல்லாமே திருடர்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்துல பயன்படுத்தி இருந்தாரு. இந்த வார்த்தையை வந்து பிடிச்சுக்கிட்டு குஜராத்ல சூரத் நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. மார்ச் மாதம் வந்து ராகுல் காந்திக்கு அதிகபட்சமாக ரெண்டு வருட சிறை தண்டனை வந்து விதிச்சிருந்தாங்க. அப்புறம் எம்பி பதவி அவருக்கு வந்து பறி போயிருச்சு.
ம்.
குஜராத் உயர்நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சிருந்தாரு. அந்த வழக்கு இன்னைக்கு வந்தது. விசாரிச்ச நீதிபதி ஹேமந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, சூரத் நீதிமன்றம் சரியான தீர்ப்பு தானே கொடுத்துருக்காங்க, உயர்நீதிமன்றத்துக்கு வந்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
அது இல்லாம ராகுல் காந்தி அவருடைய சிறை தண்டனையை தடை விதிக்கணும்லாம் கேட்டிருக்காரு, அதெல்லாம் ஏற்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க.
ஓகே.
இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு நிச்சயமா அவங்க போவாங்க.
ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போனா மட்டும்தான் அடுத்த முறை ஒரு தேர்தலிலே நிக்க முடியும்.
ம். இந்த தீர்ப்புல இருந்து அவர் த தப்பிச்சா மட்டும்தான் வந்து அவரால் தேர்தலில் நிற்க முடியும்.
ம்.
இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் வந்து போராட்டம் நடத்தினாங்க. இங்கே சென்னையில வந்து தலைவர் அழகிரி இருக்கார்ல, கே எஸ் அழகிரி, அவர் வந்து ரயில் மறியல் போராட்டம் நடத்துறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு ரயில் நிலையத்துக்கு வெளியே போராடிட்டு தலையில துண்டெல்லாம் கட்டிட்டு அப்படியே கிளம்பிட்டாரு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த குஜராத் மண்ணிலேயே நடக்குது அந்த கேஸு, அதனாலதான் இந்த மாதிரியான தீர்ப்பு வருதுங்கிற மாதிரி அவர் ஒன்று சொல்லிட்டு போயிருக்காரு.
சரி, உச்சநீதிமன்றத்துல எப்படி இருந்தாலும் மேல்முறையீடு செய்யதான் போறாங்க.
ம்.
அங்க எப்படி வருதுன்னு பார்ப்போம் தீர்ப்பு.
ஓகே.
ஆனா என்னன்னா, வழக்கு இழுத்தடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டம் தான் தேர்தலில் நிக்கிறது.
ம். ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி முடியணும்.
ஆனா சீக்கிரம் விசாரிச்சு முடிச்சு தீர்ப்பு கொடுத்தா மட்டும்தான் ராகுல் காந்தி தேர்தலில் நிப்பாரா இல்லையாங்கிற அந்த முடிவு தெரிய வரும்.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன, ராகுல் காந்தி வந்து நேற்று சரத்பவார் வீட்டுக்கே போய் சந்திச்சிருக்காரு.
ம்.
காங்கிரஸோடைய ஆதரவு உங்களுக்கு சரத்பவாருக்கு உங்களுக்கு தான், நீங்க கவலைப்படாம இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஜித் பவார் குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு, எண்பத்தி ரெண்டு வயசுல ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, எதுக்கு திருப்பி திருப்பி அரசியல் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சரத்பவாரை வயசை வச்சு கிண்டல் பண்ணியிருந்தாரு.
ஓகே.
அதுக்கு சரத்பவார் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசா இருந்தாலும் சரி எண்பத்தி ரெண்டு வயசா இருந்தாலும் சரி, நான் சுறுசுறுப்பா தானே இயங்கிட்டு இருக்கேன், I can, என்னால் முடியும் அப்படிங்கிறாரு.
ம். அதனால அப்படின்னு அப்படின்றாரா? ஓகே. இந்த பஞ்சாயத்தெல்லாம் கூட ராகுல் காந்தி பேசுறாரு. ஆனா சொந்த கட்சிக்குள்ளே பஞ்சாயத்து இருக்கே.
ம்.
ராஜஸ்தான்ல வந்து சச்சின் பைலட்டும் அசோக் கெலாட்டும் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
நேத்து வந்து சச்சின் பைலட்டை வந்து டெல்லியில கூப்பிட்டு சந்திச்சிருக்காங்க காங்கிரஸ் தலைமை. அதுக்கப்புறம் வெளியே வந்து சச்சின் பைலட் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி தலைமை வந்து பேசியிருக்காங்க.
ம்.
நான் வந்து என்னோட முக்கிய குற்றச்சாட்டு என்னன்னா, பிஜேபி அரசாங்கம் வந்து அங்க ராஜஸ்தான்ல ஆட்சியில இருந்தபோது அவங்க மேல உள்ள ஊழல்லாம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது, அதை கண்டிப்பா எடுப்போங்கிற மாதிரி உத்தரவாதம் எனக்கு வந்து தலைமை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதை தாண்டி இன்னொரு முக்கிய முடிவும் வந்து ராஜஸ்தான் விஷயத்துல எடுத்திருக்காங்க.
ம்.
சிஎம் வேட்பாளரே இல்லாம தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்ட்டு, ஒற்றுமையோட சந்திக்க போறோம்ட்டு. ஒற்றுமை இல்லாதனாலதான் சிஎம் வேட்பாளரே அறிவிக்காம போக போறாங்க.
ம்.
ம்.
ம் சரி, கர்நாடகா ஃபார்முலா அங்க பயன்படுத்த போறாங்க போல தெரியுது.
ஓகே. ம்.
ஜெயிச்சதுக்கு அப்புறம் கார்கே தலைமையில ஒரு மீட்டிங் மேல மீட்டிங்கா போட்டு ஏதோ ஒரு பைசல் பண்ணிடுவாங்க.
ஆ. ஜெயிப்பாங்களா?
ம்.
அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம்.
இன்னொரு விஷயம், ராகுல் காந்தி பத்தி பேசும்போது லாலு பிரசாத் யாதவ் வந்து நேற்று டெல்லியில செய்தியாளர்களை சந்திக்கும் போது ராகுல் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே அப்படிங்கிற மாதிரி அதை பத்தி கேட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, பிரதமரா ஒருத்தர் இருக்காருன்னா அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், மனைவியோட தான் இருக்கணும், அந்த பிரதமர் இல்லத்துல மனைவியோட தான் எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, யாரா இருந்தாலும் அவங்க இருக்கணுங்கிற மாதிரி சொன்னாரு. இதை ராகுல் காந்தியை வச்சு சொன்னாரா இல்ல மோடியை வச்சு சொன்னாராங்கிற ஒரு டிபேட் வேற போயிட்டு இருக்குது.
ம். ம்.
பட் ஆனா சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் ஜாலியா தான் சொன்னாரு.
சொன்னாரு. இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் காலையில் எந்திரிச்சோன்னே சுகமான செய்தியா தான் இருந்திருக்கும். கோவை சரக டிஐஜி விஜயகுமார் துப்பாக்கியால சுட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இவர் யாருன்னா தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர். படிப்புல ரொம்ப ஆர்வம் மிக்கவர். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டே குரூப் ஒன் எக்ஸாம் எழுதி டிஎஸ்பி ஆனவர். அதற்கு பிறகு தொடர்ந்து வந்து படிச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி ஐபிஎஸ்ஆ டைரக்டா தமிழ்நாட்டுக்கு வந்தாரு.
ஓகே
அஹ் கடலூர், நாகப்பட்டினம், காஞ்சிபுரம் போன்ற நிறைய மாவட்டங்கள் எஸ்பியா வந்து பணியாற்றிருக்காரு. ரொம்ப வந்து ஒரு கில்லியான ஒரு அதிகாரின்னு தான் வந்து சொல்றாங்க. அஹ் இவர் போன இடங்கள் எல்லாமே திருடர்களை ஒரு நாற்பது மணி நேரத்துல பிடிக்கிறது, சட்ட ஒழுங்கு கட்டுக்குள்ள வைக்கிறதுன்னு சொல்லிட்டு திறம்பட தான் வந்து செயல்பட்டு இருக்காரு. அஹ் இன்னைக்கு காலையில வாக்கிங் போயிட்டு அவர் அலுவலகத்துக்கு வந்தவர் அவருடைய பாதுகாவலருடைய துப்பாக்கி வாங்கி தன்னை தானே சுட்டுக்கிட்டு வந்து இறந்து போயிருக்காரு. காரணம் என்னங்கிறத காவல்துறை வந்து விசாரிக்கிறதா காலையிலேயே சொல்லியிருந்தாங்க. அதையும் தாண்டி ஏடிஜிபி அருண் வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு டீட்டெயிலாகவே பேசியிருந்தார். அவருக்கு வந்து மன அழுத்தம் இருந்தது, மன உளைச்சல் கிடையாது, வேலை அழுத்தமோ குடும்ப பிரச்சனையோ இல்லை, அவருக்கு மன அழுத்தம் இருந்தது. அதற்காக வந்து ரெண்டு மூணு வருஷமா சிகிச்சை அவர் எடுத்துக்கிட்டு தான் இருந்திருக்காரு. அதனால இது யாரும் அரசியலாக்க வேண்டாம்ங்கிறதே அவர் வந்து வேண்டுகோளா வச்சிருக்காரு.
ஓகே அதே மாதிரி முதலமைச்சர் வந்து இதுக்கு இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு. அண்ணாமலையும் வந்து இரங்கல் தெரிவிச்சுட்டு அந்த கடிதத்துல சில கேள்விகளையும் தமிழ்நாடு அரசுக்கு கேட்டிருந்தாரு.
ம்.
பத்தாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கு, பணிச்சுமை அதிகமா இருக்குன்னு தெரிஞ்சும் இதை நிரப்பலை நீங்க, இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு முதல்வர் பதில் சொல்லணும்னு கேட்டிருக்காரு.
ம்.
காவல்துறையில நிறைய சீர்திருத்தம் பண்றதா சொல்லி ஒரு ஆணையம் அமைச்சிங்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில, அந்த ஆணையத்தோட அறிக்கை என்னாச்சு அப்படிங்கிறதையும் கேள்வி எழுப்பியிருக்காரு. ஒரு உயர் பொ பொறுப்புல உள்ள ஒரு அதிகாரி இறந்ததை வந்து அப்படியே கடந்து போக முடியாது, அதனால இதை தீவிரமா விசாரிச்சு உண்மையை வெளிக்கொண்டு வரணுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா, எடப்பாடி பழனிசாமி, ராமதாஸ், முக்கியமான தலைவர் எல்லாருமே வந்து அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க அவருடைய இறப்புக்கு.
ம்.
நம்மளும் அஞ்சலி செலுத்திக்கலாம். அண்ணாமலை ஏப்ரல் பதினாலாம் தேதி பத்துக்கும் மேற்பட்ட திமுகவுடைய முக்கிய புள்ளிகளுடைய சொத்து விவரங்கள்லாம் வெளியிட்டிருந்தாரு.
ம்.
வெளியிட்டு சலசலப்புலாம் ஏற்படுத்தினது. திமுக தரப்புல இருந்து ஏங்க நாங்க அபிடேவிட்ல கொடுக்கறதாங்க அவர் எடுத்து பிபிடி போட்டு பிரசன்ட் பண்ணியிருக்காரு, அதுல புதுசா எதுவுமே தகவல் இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
ஆனா ரெண்டாவது பட்டியல வெளியிடுவேன் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல. இப்ப வந்து கோவையில ரெண்டாவது ஊழல் பட்டியலை வெளியிட போறாராம்.
ஓகே.
ஏன் சென்னையில வைக்கலன்னா, அந்த பிரஸ் மீட் கொடுத்தப்ப கேள்வி கேட்கக்கூடாதுன்னாரு, அடுத்த வாரம் இதே இடத்துக்கு வாங்கன்னாரு.
ஆ. ம்.
இது வரைக்கும் அந்த வாரம் வரவே கிடையாது அண்ணாமலைக்கு.
அ.
அதனால சென்னையில வச்சா எங்கேயாவது கேள்வி கேட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் போறாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. கோயம்புத்தூர்ல போய் பார்ட் டூவா?
ம், கோயம்புத்தூர்ல பார்ட் டூ காவாலையா நாங்க போயிட்டு டான்ஸ் ஆட போறாரு அண்ணாமலை.
ஓ! பிபிடி அப்ப ரெடியா ஓகே. பாப்போம் என்ன ஆடுறாருன்ட்டு.
கொங்கு மண்டலத்துல போய் ஸ்ட்ராங் பண்ண போறாராம் அவரு.
அ. ம்ஹ்ம். ம்.
ம், இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை வந்து இந்த விழுப்புரம் பக்கத்துல ஓமந்தூர் அப்படிங்கிற பகுதியில முப்பத்தொன்பது ஜோடிகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாரு.
ம்.
ஏன்னா முப்பத்தொன்பதாவது பிறந்த நாளை ஒட்டி முப்பத்தொன்பது ஜோடிகளுக்கு திருமணம்.
ஓகே. ஓகே. ஆ, ஆ.
ஒரு தனியார் பள்ளி அறக்கட்டளை வந்து இது ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க.
ம்.
அதுல போய் எல்லாருக்கும் தலையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அண்ணா நல்லா இருக்குண்ணான்னு ஆசீர்வாதம்லாம் மட்டும் வந்தாரு.
அ.
மூத்தவங்க நடந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு பண்ணாரு அவரு.
அ.
இதுல இப்ப நம்ம ரிப்போர்ட்டர் கண்ணதாசன் ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காரு.
ஓகே. ம்.
அதுல முப்பத்தொன்பது ஜோடிகள்ல மூணு ஜோடிகள் ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சான்.
முப்பத்தாறா இருக்கு. ஒம்ப முப்பத்தொன்பது வயசு அண்ணனுக்குன்ட்டு போற வரவங்கலாம் ஏத்திட்டாங்க போல.
அப்புறம் என்ன நடந்திருக்கு, கிறிஸ்டோபர் அப்படிங்கிற நபருக்கு ரெண்டு குழந்தை வேற இருந்திருக்கான்.
ஓஹோ! ஆ.
முத நாள் வந்து அண்ணன் தான் தாலி எடுத்து கொடுத்துருக்காரு, கல்யாணம் பண்ணிருக்காரு.
ஆ. ம்.
அடுத்த நாள் வந்து திண்டிவனத்துல ஒரு தனியார் ஹோட்டல்ல முதல் பர்த்டே ஃபங்க்ஷனே நடத்திருக்காங்க அவங்க.
ஓ! அந்த அளவுக்கு குழந்தை இருக்கவங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு.
ரெண்டு குழந்தைகள் இருக்கு.
ம்.
இன்னொருத்தருக்கு வந்து எபினேசன் ஒரு குழந்தை இருக்கான்.
ம்ஹ்ம்.
திவாகருக்கு ஆல்ரெடி வந்து மயிலத்துல கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கான், அவருக்கு தாலி எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆஹா. ஓகே.
நல்லா. ஆனா ஒவ்வொரு ஜோடிகளுக்கும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம், திருமண பத்திரப்பதிவு, நல்லா சீர்வரிசையெல்லாம் செஞ்சிருக்காங்க.
ஆ.
அதுல அந்த நிகழ்ச்சி நடத்தின ஹரிகரன் என்ன சொல்றாருன்னு நம்ம நிருபர்கிட்ட, இல்ல இல்ல நாங்க அந்த பெற்றோர் தரப்பு எல்லார்ட்டையும் கேட்டுட்டு தாங்க நாங்க நடத்தினோம், உங்க ஆதாரம்லாம் கொண்டு வாங்கன்னு வந்து கேட்டிருக்காரு நம்ம நிருபர்கிட்ட.
ஓஹோ! ம். ஓ ஓகே. சரி, அதான் நண்பர்கள் அந்த காசு குடுத்துருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். அந்த இருபத்தொன்னு
ஏ, அது தனியார் அள்ளி அந்த அறக்கட்டளை தான்ப்பா நடத்திருக்காங்க அதை.
ஓ! அவங்க குடுத்துட்டாங்க.
நீ எல்லாத்தையுமே என் நண்பர்கள் மேலேயே ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க.
இல்ல, அவங்களும் அண்ணாமலைக்கு நண்பர்கள் தானே.
ஆமா, ஆமா. ஆனா ஃபோக்கஸ் வைக்கணும்.
ஓகே. அ.
ஏன்னா ஒவ்வொரு மாசமும் எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் கொடுக்குற நண்பர்கள் இருந்தா, ஆ?
ஆ. ஆமா. அதுதான் அண்ணாமலை பத்தி ஆர் எஸ் பாரதி என்ன பேசியிருக்காருன்னா, அவர வந்து ஆட்ட நாங்க பிரியாணி போட்டுருவோங்கிற மாரி அண்ணாமலைய குறிக்கிற வகையில பேசியிருந்தாரு.
ம். ஆமா, அவர் போடுவாருன்னு சொல்லல, அப்ப கூட திமுக தொண்டர்கள் போடுவாங்கன்னு சொல்லிட்டு பழிய வேற ஒருத்தர் மேல போட்டு சாமர்த்தியமா பேசியிருந்தாரு.
அவர் இன்னொன்னு பேசி ம். ஆ.
பட் இது வந்து ஏற்புடையது அல்ல.
கண்டிப்பா ஏற்புடையதல்ல. அதே மாதிரி அண்ணாமலை வந்து அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. அ இந்த மாரி சொல்லியிருக்காரு.
ம்.
ஆர் ஆர் எஸ் பாரதி அண்ணன் வந்து என்னைய இப்படி சொல்லியிருக்காரு.
ம்.
அண்ணாமலைய பிரியாணி போட்டுருவோன்ட்டு. அந்த வெட்டின அருவாள் வந்து யார் வெட்டினாலும் வெட்டும்.
ம்.
நான் கூட அருவா புடிச்ச கை தான் இது. நாளைக்கு கூட தோட்டத்துல விவசாயம் பண்ண போறேன்.
ம்.
அருவாள் எடுத்துட்டு போயின்லாம் பேசியிருக்காரு.
ம்.
ஸோ ஒரு மாரி ஃபைட்டு தான் போயிட்டு இருக்கு. ஆர் எஸ் பாரதி இன்னொரு விஷயமும் பேசியிருக்காரு. அ திமுகவை எதிர்க்கிறவங்க வந்து ரொம்ப நாள் இருக்க முடியாது, ரொம்ப நாள் வாழ முடியாது அப்படிங்கிற மாரி பேசியிருக்காரு.
ம். ம்.
அ அவரு தொடர்ச்சியா அந்த மாரி தான் பேசிட்டு இருக்காரு ஆர் எஸ் பாரதி.
சாப விடுறாரோ, பகுத்தறிவு பேசுறவங்க சாபம்லாம் விடலாமா?
ம்.
அதுல நம்பிக்கை இருக்காப்பா ஆர் எஸ் பாரதிக்கு?
ஆமா.
ஆனா அண்ணாமலையும் சரி ஆர் எஸ் பாரதியும் சரி இந்த வன்முறையை தூண்டுற வகையில அவரும் வந்து பிரியாணி போடுறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றது வந்து அது அருவாள் எடுக்கிறேன், கருத்தியல் ரீதியா மோதிக்கலாம்.
ம். ஏற்க முடியாது. இவரும் வந்து அருவாள் எடுக்கிறேங்கிற மாரி பேசுறாரு. ம்.
அருவாள் எடுப்பேன், கத்தி எடுப்பேன், துப்பாக்கி எடுப்பேன் அப்படின்னா அப்புறம் சட்ட ஒழுங்கு என்ன ஆகுறது? அதுவும் முக்கியமான தலைவர்களோடு பேசுறது வந்து ரெண்டு கட்சிக்குமே அது வந்து நல்லதில்லை.
ஆமா.
ம்.
இன்னொரு முக்கியமான தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருக்கார்ல, அவர் முன்னிலையில முன்னாள் எம்எல்ஏ சோழவந்தானோட முன்னாள் எம்எல்ஏ மாணிக்கம் வந்து சேர்ந்திருக்காரு. இவர் தான் வந்து ஓபிஎஸ் அந்த தர்ம யுத்தம் பண்ணப்ப முதல் ஆளா குரல் கொடுத்தாரு ஓபிஎஸ்க்கு, நான் ஆதரவு தரேனே அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அப்புறம் பாஜகவுக்கு போனாரு. இப்ப திரும்ப இங்கே வந்துட்டாரு, எடப்பாடி கிட்டே வந்திருக்காரு.
ம். இங்கே வந்திருக்காங்கன்னா ஓபிஎஸ் தானே போகணும். அவர் பார்த்துருப்பாரு, அவருடைய மகனுக்கே அவருடைய மகனோட எம்பி வெற்றியுமே செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க.
போல அவரே தனியா நிக்கிறாரு. பதவி ஆ.
இனி போயிட்டு அங்க போய் என்னத்த பண்றது, அண்ணன்ட்ட சரணடைஞ்சிடும், நீங்க சரணடைஞ்சிட்டாரு போல எடப்பாடி பழனிசாமிக்கு.
அப்படின்ட்டு இங்க வந்துட்டாரா? ம்.
ஆனா இன்னைக்கு நமது அம்மா நாளிதழ் எடுத்து படிச்சு பார்த்தேன் வருண்.
ம்.
நமது அம்மா வந்து எடப்பாடி பழனிசாமி குரூப் நடத்துற ஒரு நாளிதழ்.
ஓகே.
அதுல ஓபிஎஸ் வந்து இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுல்ல, அதுல ஓபிஎஸோட மகன் எம்பி பதவியே போயிடுச்சு.
ம். ம்.
அப்ப முக்கியமா போட்டிருக்கணும்ல, ஏன்னா இவங்க ஓம் பிர்லாட்ட போய் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம்.
அவர் அதிமுக உறுப்பினர் இல்ல சொல்லுங்க சொல்லுங்கன்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவர் ஏற்கவே கிடையாது ஓம் பிர்லா.
ம். ஆ.
இப்ப நீதிமன்றம் சொல்லியிருக்குல்ல வெற்றியே செல்லாதுன்னு அதிகபட்சமாவே சொல்லிட்டாங்கல்ல, அப்ப அதை எப்படி கொண்டாடி இருக்கணும்?
ம். ஆமா. ஆனா போட்
நமது அம்மால ஒரு வார்த்தை கூட கிடையாது. அதை பத்தி நானும் லென்ஸ் வச்சு பாக்குறேன். இல்ல ஏன் ரீசன்னா, மிலானிங்கிறவரும் எப்படி ஓபிஎஸ் வழக்கு போட்டிருந்தாரோ அதே வழக்கு இவர் மேலேயும் போட்டிருக்காரு.
ஆ. எடப்பாடி எதிர்த்து போட்டிருக்காரு சேலத்துல அவர் ஜெயிச்சப்ப.
அதான் அதுக்கு நீதிமன்றம் டைரக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்கு.
ம்.
அதனால ஐயோ இதை நம்ம கொண்டாடிட்டோம்னா.
ஆமா, நமக்கும் இதே நிலைமை தான் வரும் அப்படின்ட்டு பய பயந்துட்டாரு போல.
ஆனா அதிமுக இருக்கிற முன்னாள் பல அமைச்சர்கள் அவரே தான் வழக்கு போட்டிருக்காரு.
ம். ம். ம்.
அண்ணன் இன் கேஸ் தண்டனை வந்துருச்சுன்னா நம்மள யாரோ ஒருத்தர் தான் அடுத்து ஒற்றை தலைவர்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்களாம்.
ஆ. நம்ம பொதுச் செயலாளர் ஆயிடலாம்னு பாக்குறாங்க போல. ஆ.
இரு கச்சேரி இருக்கிற கட்சியில கச்சேரி இருந்துகிட்டே தான் இருக்கு.
ஆ. ம்.
தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி டெல்லிக்கு பயணமாகிறாரு.
ம்.
போன முறை ஐந்து நாள் பயணமா இருந்தது டெல்லி பயணம், இப்ப ஏழு நாட்கள் பயணம். போயிட்டு பதிமூணாம் தேதி இரவு ஏழு மணி எட்டு மணி தான் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு.
ம். ம்.
இந்த மணி வந்து என்ன அஞ்சே கால் ஆயிடுச்சு.
ஓகே.
அப்போ ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆயிருக்கும், பறந்துக்கிட்டு இருக்கும், பறந்து கால் மணி நேரம் ஆயிருக்கும்.
ஓகே. ம்.
எதுக்காக போறாருன்னா அமித்ஷா சந்திக்க போறாராம், சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் அவர் சந்திக்க போறாராம், சொலிசிட்டர் ஜெனரல் வந்து சந்திக்க போறாராம், ஃபுல்லா சட்ட ஆலோசனையில வந்து ஈடுபட போறாராம்.
ஓகே. ம்ஹும். சொலிசிட்டர் ஜெனரலே இங்கே தானே வந்துட்டு இருக்காரு செந்தில் பாலாஜி வழக்குக்கு.
அங்க போய் சந்திக்கிறாராம்ப்பா அட்டார்னி ஜெனரல் எல்லாத்தையும் எல்லா ஜெனரலையும் சந்திச்சுட்டு இங்க வந்து உண்டு இல்ல பண்றான் பாருங்கிற அளவுக்கு இருக்காராம் அவரு.
ஆ. ஓகே. ஆ. ஓகே. ஆ.
ஏன்னா செந்தில் பாலாஜி அவர் வந்து பதவி பறிக்கப்பட்டது ஆளுநரால.
ம். ம்.
அப்புறம் நான்கு மணி நேரத்துல நிறுத்தி வைக்கிறேன்னா சொல்லிட்டாரு. அப்பவே அந்த இதுல என்ன சொல்லியிருந்தாரோ, நான் வந்து ஆலோசனை மேற்கொள்ள போறேன்னு தான் பேசியிருந்தாரு.
ம்.
அதற்கான ஒரு பயணம் தான் வந்து சொல்றாங்க.
ஓகே, ஆலோசனை வாங்கிட்டு அவர் வரட்டும்.
ம்.
அதே மாதிரி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இருக்கார்ல இங்கே, அவர் வந்து அந்த முன்னாள் அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு கடிதம் எழுதியிருந்தார்ல, அதுக்கு ஆளுநர் மாளிகையிலேருந்து ஒரு ரிப்ளை வந்திருக்கு.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கே சி வீரமணி அ அவரோட புலனாய்வு அறிக்கையே எங்களுக்கு வரல.
ம்.
அது மாதிரி எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு கோரிக்கையே வைக்கல மாநில அரசு விசாரிக்கணும்ன்ட்டு.
ம்.
அ சி விஜயபாஸ்கருக்கும் பி வி ரமணாக்கும் சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்குங்கிற மாதிரி ரிப்ளைல சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுக்கு இப்ப பதில் கொடுத்திருக்காரு ரகுபதி. அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் வாங்கிக்கிட்டாரு அந்த கோப்புகளெல்லாம் வாங்கிட்டு அதுக்கு ஒப்புதலும் கொடுத்திருக்காரு நான் வாங்கிட்டேன்ட்டு. ஆனா இல்லைன்னு இப்படி பொய் சொல்றாரு.
ம். ம்.
செந்தில் பாலாஜியை வே வேகமா நீக்குனவர் வந்து இப்ப அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் வந்து காப்பாத்த நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு டேட்டு போட்டிருக்காரு. பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு எம் ஆர் விஜயபாஸ்கரோட கோப்புகளை கொடுத்துருக்கோம். அஹ் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்பதாம் மாசமே வந்து கே சி வீரமணியோட கோப்புகளையும் கொடுத்துருக்கோம். ஆனா வாங்கிட்டு அவர் இல்லைன்னு பச்சை பொய் சொல்றாருங்கிற மாதிரி அவர் காட்டமாவே சொல்லியிருக்காரு.
ம். ஓகே, உயர் பதவியில் இருக்காரு அவரு.
ம்.
என்கிட்ட எந்த மசோதாவுமே நிலுவையில் இல்லைன்னாரு.
ம்.
அப்புறம் பதிமூணு மாசம் வெளியே வந்து சொன்னாங்க. இப்ப என்கிட்ட கொடுக்கவே இல்லையாப்பா, கொடுத்தாதானப்பா கையெழுத்து போட முடியும் அப்படின்னாங்க. இப்ப டேட் எல்லாம் போட்டு வேற தமிழ்நாடு அரசு அனுப்பிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆதாரத்தை ஆ.
ஆனா இப்ப இல்ல, அவரு தமிழ்நாட்டே இல்ல, கிளம்பி போயிட்டாரு டெல்லிக்கு.
போயிட்டாரு. வந்து பதிமூணாம் தேதி தான் பதில் சொல்லுவாரு இதுக்கு. ம்.
ஆமா, சரி, இந்த பிரச்சனை அப்படி இருக்கப்ப செந்தில் பாலாஜி அது மூன்றாவது நீதிபதிக்கு போயிருச்சுல, தேர்ட் அம்பையருக்கு போயிருக்குல்ல.
ம். ஆமா.
இப்ப நீதிபதி கார்த்திகேயன் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
துஷார் மேத்தா அவர் விடுற மாதிரி இல்ல, நாளைக்கே விசாரணைக்கு நீங்க அனுமதிக்கணும்னே, நாளைக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டம்பா, எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்டிருந்தாரு நீதிபதி.
சொலிசிட்டர் ஜெனரல். ம்.
மூன்று மணி நேரம் ஆகும்னு என்ஆர் இளங்கோ வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே.
அஹ் சரி ஓகே, நம்ம செவ்வாய் புதன் வச்சுக்கலாமா, ரெண்டு பேரும் ஓகேவா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி நீங்க வீடியோவா ஏன் தரக்கூடாது விசாரணைக்கு முன்னாடி அப்படின்லாம் கேட்டிருக்காரு.
ம்.
இல்ல துஷார் மேத்தா வந்து இல்ல இல்ல நாங்க நேரடியா வார்த்தை முன்வைக்கிறோம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாரு.
ம்ஹும்.
அதனால பதினொன்னாம் தேதி செந்தில் பாலாஜிக்காக யாரும் ஆஜராக போறாருன்னா கபில் சிபிலே இறங்க போறாராம் களத்துல.
ஓ, அங்க இருந்து வெயிட்டான ஆளை இறக்குறோன்ட்டு இறக்குறாங்களா?
ஆமா, கபில் சிபல் இறங்குறாரு.
ம்.
இந்த சைடு வந்து துஷார் மேத்தா வந்து இறங்குறாங்க.
ம்.
என்ஆர் இளங்கோவும் துஷார் மேத்தாவுமே எங்க கூட திரும்பவும் வந்து வாதிடுறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு இவரு சொல்ல, ரெண்டு வழக்கறிஞர்களும் மிக்க மகிழ்ச்சி, ரெண்டு பேரும் திருப்பி வாங்க நீதிமன்றத்துல நம்ம மோதிக்கலாங்கிற மாதிரி பேச, இந்த மாதிரி சிறுபலைகள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு செந்தில் பாலாஜி வழக்குல இன்னைக்கு.
ம். ஆ. ஓகே. ம்.
பட் ஹாஸ்பிட்டல் உட்காந்துருக்கு நிச்சயம் சிரிச்சிருக்க மாட்டாரு.
சிரிச்சிருக்க மாட்டாரு. இழுத்துக்கிட்டே போகுதே ஆட்கொணர்வு மனுன்னு தான் பார்த்துட்டு இருந்திருப்பாரு.
இல்ல அவர் இன்னும் இழுத்துட்டு போகணும்னு தான் நினைப்பாரு செந்தில் பாலாஜியோட மனநிலை.
ஆமா, அவரு அதுதான் இல்ல, அவர் வந்து நமக்கு சாதகமா வந்துருமோன்ட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பார்ல.
ஆமா.
ஓகே. அஹ் இன்னொன்னு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து இன்னைக்கு அவரும் வந்து திருமணம்லாம் பண்ணி வச்சிருக்காரு. முப்பத்தி நாலு ஜோடிகளுக்கு கபாலீஸ்வரர் கோயில்ல அறநிலைத்துறை சார்பில் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அங்க பேசும்போது நம்ம தான் தேசிய அரசியல்ல இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாடல் திராவிட மாடலை தான் வந்து ராஜஸ்தானே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாங்கிற மாதிரி அங்க எட்டு பெண்கள் பழங்குடி பட்டியல் எல்லாத்தையும் சேர்த்து பதினேழு பேர் ஆக்கி விட்டுருக்காங்க. இது நமக்கு கிடைத்த வெற்றிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
ம். ம்.
அப்புறம் வந்து நீதி கட்சி தான் அறநிலைத்துறையே உருவாக்குச்சு. கலைஞர் அந்த பராசக்தி வசனத்தை வந்து வேற பேசி காட்டியிருக்காரு. கோயில் வந்து கூடாதுன்னு நாங்க சொல்லலை, அது கொடியவர்களோட கூடாரமா மாறிடுமேன்னு தான் நாங்க அறநிலைத்துறை கட்டுப்பாடுல இருக்குங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
ம். ம்.
மதுரையில செல்லூர் பகுதி இருக்குல்ல, அங்க வந்து நிறைய கிளிகள் வளர்க்குறதா புகார் வந்திருக்கு வனத்துறை அதிகாரிகளுக்கு. அதனால மதுரை மாவட்டம் முழுக்க ஜூலை பதினேழாம் தேதிக்குள்ள வீடு கடைகள்ல இருக்க க-, கிளிகள்லாம் கொண்டு வந்து வனத்துறை கிட்ட ஒப்படைச்சிருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இல்லைன்னா கடுமையான அபராதமும் நடவடிக்கையும் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்துல ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதுல பாதுகாக்கப்பட்ட பறவையா வந்து கிளியை அறிவிச்சிருந்ததுனால அதை வீடுகள்லையும் கடைகள்லையும் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிற உத்தரவு இருக்கு.
ம்.
மதுரையில புகார் வந்ததுனால அந்த மாவட்ட வனத்துறை மட்டும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது ஆனா தமிழ்நாடு முழுக்க பரவும் தான் சொல்றாங்க.
ஓகே, ஏன்னா சென்னையில கூட ரோபோ சங்கர்னு ஒரு நடிகர் இருந்தார்ல, அவர் வீட்டுல கிளி வளர்த்துறான்னு சொல்லிட்டு ஃபைன்லாம் வேற போட்டிருந்தாங்க.
ம். போட்டிருந்தாங்க. ஆ.
இப்போ வீட்டுல யாருமே இல்லைன்னு கதவெல்லாம் உடச்சிட்டு அந்த கிளியெல்லாம் வந்து எடுத்துட்டு போனாங்க. அந்த செய்தியெல்லாம் பரவலா பேசப்பட்டது.
ம். ம்.
யார் யாரெல்லாம் மதுரைக்காரங்கெல்லாம் கிளி வளர்த்துறீங்கன்னா போய் கொடுத்துருங்க, இல்லாட்டி ஃபைன் போடுவாங்க.
ம். ஆமா.
டுடே சினாரியோ, தக்காளி சாதம் இரநூறு ரூபா.
சிக்கன் பிரியாணி நூறு ரூபா.
இதெல்லாம் வெஜிடேரியன் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அத்தியாவசியமான அந்த சமையல் பொருட்கள் விலையெல்லாம் கண்ணா பின்னான்னு ஏறி இருக்கு. சீரகம் வந்து பழைய விலை மூன்று ரூபா, புதிய விலை ஏழு ரூபா. புளி வந்து பழைய விலை ஒரு கிலோ நூத்தி இருபது ரூபா, புதிய விலை வந்து இருநூறு ரூபா. இந்த மாதிரி எல்லா விலையும் போய்கிட்டு இருக்கு. அதனால அந்த பேச்சுலர்ஸ் பசங்களா இருக்காங்கல்ல, ஹாஸ்டல்ல தங்கியிருக்கவங்களாம் மைண்ட் வாய்ஸ் இதுவாக தான் இருக்கான்.
ம். டீ பட்டர் பிஸ்கெட்டுக்கு எதுவும் பாதிப்பு இல்லையே.
ஆமா, அங்க இருக்கவங்களாம் அதை சாப்பிட்டு தான் உயிரே வாழ்றாங்கப்பா, காலையில night.
ஆ.
Edappadi Palaniswami pic one,
G பொது சிவில் சட்டத்துக்கு ஆதரவா ஓட்டு போட்டுட்டோம்.
பிக்சர் டூ.
பொது சிவில் சட்டம் சிறுபான்மையினருக்கு எதிரானது.
ஏழு மணி நேரத்தில் பத்து மில்லியன் பயனர்கள்.
இந்த கயிறு நம்ம சுத்தாமல் விடாது போல இருக்கே. த்ரெட்ஸ்.
த்ரெட்ஸ், எஸ், இம்பர்ஃபெக்ட் ஷோவும் இப்போ த்ரெட்ஸில் வந்து இணைஞ்சிருக்கு.
ம்.
அதுலேயே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இம்பர்ஃபெக்ட் ஷோ வந்து ஃபேஸ்புக்கில் பயங்கர ஆக்டிவாக இருக்கும், ட்விட்டரில் வந்து ஆக்டிவாக இருக்கும், இன்ஸ்டாகிராம், அதே மாதிரி த்ரெட்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும். வேணுங்கன்னு வந்து நிச்சயம் அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க எங்களைய.
ஓகே.
எங்களுடைய சோசியல் மீடியா பேஜஸுமே இருக்குது. தகவலுக்காக நான் சொல்கிறேன். விருதுக்குள்ளே போயிடலாம்.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது எடப்பாடி பழனிசாமி கிடையாது,
ம். ராகுல் காந்திக்கு.
இல்லை, அதே தீர்ப்பு தான் வந்திருக்கு.
ஆ. ஆமா.
அதனால வந்து அண்ணாமலைக்கு ரெண்டாவது ஊழல் பட்டியல் வெளியில போறேன்னு வந்து சவால் விட்டுருக்காரு.
ம்.
எங்களுக்கு அருவா தூக்க தெரியும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசியிருக்காரு.
பேசியிருக்காரு. ஆ.
அதனால இவருக்கு என்னன்னா, அந்த திமுக ஊழல் பண்ணத்தையும் ஜெயிலுக்கு அனுப்பியே ஆவேன்னு ஒத்தக்கால நின்றுட்டு இருக்காருல்ல.
ம். ஆமா, செந்தில் பாலாஜிக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தாரு அவர் ஜெயிலுக்கு போவாருன்ட்டு.
ஆமா, அதனால ஜெயிலர், நான் வந்து திமுகவை ஜெயிலுக்கு தள்ள அந்த ஜெயிலர் நானுங்கிற மாதிரி தான் அவருடைய ஆக்ஷன் எல்லாமே.
ஓ! ம். ஏற் ஆமா.
ஐபிஎஸ் ஆஃபீஸர் வேற இல்லை, நிறைய பேர் ஜெயிலுக்கு வேற தள்ளிட்டு போற முன்னாடியே.
ஆ, இப்ப திரும்பியும் அதே வேலைதான் இங்கேயும் பார்த்துட்டு இருக்காரு.
அதனால ஜெயிலர்னு கொடுத்துடலாம்.
ஓகே. ம்.
காவாலயான்னு கூட கொடுக்கலாம். ஆனா அண்ணாமலைய காவாலயான்னு போடுறதுக்கு
தமன்னா ஃபேன்ஸ் ஒத்துக்க மாட்டாங்களா? ஓகே.
அதனால கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.